வருக்கும் வணக்கம் நான் உங்கள் மேகத்தமிழ் இன்றைக்கு நம்மளுடைய பதிமூன்றாவது பழமொழிங்க நம்ம பழமொழியை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா தொடுதிரையின் தொடு டச் ஸ்கிரீனை வந்து கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லையா அதற்கான பதில் வந்து யாருக்கும் தெரிஞ்சுதா தெரியாதவங்க வந்து இந்த பதிலை வந்து தெரிஞ்சுக்காங்க இஏ ஜான்சன் என்பவர் தான் முதன் முதலில் தொழு டச்சு டச் ஸ்கிரீனை வந்து கண்டுபிடிச்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது வருடம் இன்றைக்கான பழமொழிக்குள்ளே போகும் இன்றைக்கான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது மிகவும் நம்மளுக்கு பரிச்சயமான பழமொழி தான் என்ன சொல்லுவாங்கன்னா வரவர மாமியார் கழுதை போல ஆனாளான்ற பழமொழியை வந்து சொல்லுவாங்க அதற்கான க சரியான பழமொழி என்ன அப்படின்னு வர வரவர மாமியார் கைதை போல ஆனாளாம் அப்படின்ற பழமொழி தான் சரியான பழமொழி கைதை அப்படின்னா என்னங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஊமத்தங்காயை வந்து குறிக்குமா ஊமத்தங்காய் வந்து எப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து நான் வந்து அதோட புகைப்படம் வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கேன் நீங்கள் வந்து தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க அதே மாதிரி நான் அகப்பை கோரைப்புல் கோரைப்புள் எல்லாமே புகைப்படங்கள் வந்து நான் பதிவேற்றம் செஞ்சுருக்கேன் பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கங்க தெரியாதவங்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணுங்க அவங்களுக்கு தெரிஞ்சுக்கட்டும் இந்த ஊமத்தங்காய் எப்படி இருக்குன்னா பூவாக இருக்கிறப்ப பார்க்க மிகவும் அழகாக இருக்குமா அதுவே காயாக மாற காயாகப்ப அதோட சுற்றி வந்து முட்கள் முளைத்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் அகுரமாக தெரியுமா அதே போல் தான் ஒரு வீட்டிற்கு ஒரு பூந்த வீட்டிற்கு வந்து ஒரு பெண் மன இது பெண் வந்து பூந்த வீட்டிற்கு போகிறப்ப அவங்க மாமியார் என்ன செய்வாங்களாம் முதல்ல வந்து மிக அன்பான சொற்களை வந்து பயன்படுத்துவாங்களாம் கொஞ்சம் நாளடைவில் அவங்க என்ன செய்வாங்களாம் கொஞ்சம் கடும் சொற்களை பயன்படுத்துவாங்களாம் இதற்காக இதற்காகத்தான் இந்த பழமொழிகளை வந்து நம் முன்னோர்கள் வர வர மாமியார் கைதை போல் ஆனால்ன்ற பழமொழியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க இன்றைக்காது நம்ம பழமொழியான உண்மையான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டாமா இதே மாதிரி எல்லா பழமொழிகளுக்குமே உண்மையான விளக்கங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க நான் எப்பயுமே சொல்கிறேன் தமிழை வந்து மீட்டெடுக்கணும் நம்ம முன்னோர்கள் கொடுத்து அரிய பொக்கிஷங்களை மீட்டெடுக்கணுன்ற முனைப்புடன் தான் இந்த பழமொழிகளை வந்து தேர்ந்தெடுத்துருக்கின்றேன் அதற்கு உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு எப்பயுமே தேவை உங்கள் ஆதரவுகளை வந்து நீங்கள் நின்றுட்டாங்க இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இடங்களில் வந்து நம்ம சிலைகள் பார்த்துருப்போம் அந்த குதிரை மேலே வீரர்கள் வந்து அமர்ந்த மாதிரி நிறைய சிலைகள் பார்த்துருப்போம் அந்த சிலைகளுக்கு ஒரு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்குது யாருக்காவது தெரிஞ்சு அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் தெரியாதவங்க நாளைக்கு பார்க்கலாம் எப்பயும் சொல்லதான் தமிழை வளர்ப்பும் நல்ல மாணவர்களை உருவாக்குவோம் நன்றி வணக்கம்